அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி இருபத்தெட்டாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு இறுதி வரை தொடரும் கொடிய மனநோய். நான் மனநோயின்னு சொல்றது அறிவின்மையை பற்றி. அருமை நண்பர்களே, அறிவின்மைக்கு வள்ளுவர் இரண்டு விதமான அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறார். ஒன்று பேதமை, இன்னொன்று புல்லறிவாண்மை. பேதமை என்பது தனக்கு அறிவில்லை என்று தெரியாமல் இருப்பவர்கள், அது தெரியாது என்று தெரிந்தவர்கள், அது பரவாயில்லை என்கிறார். புல்லறிவாண்மை என்பது தனக்கு அறிவில்லாவிட்டாலும் தான் தான் அறிவாளி என்று நினைத்து கொண்டிருப்பது. இது மிகப்பெரிய கொடுமைங்கிறார். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, என்னுடைய பெரிய மகன் உயர்நிலை படிப்பு முடிந்தவுடன் எனக்கு இந்த பிரிவு தான் வேண்டும் என்று சொன்னான். அதில் சேர்த்து விட்டோம், படித்தான், வெற்றி பெற்றான். அது வேற விஷயம். இன்னொரு மகன் அதே உயர்நிலை படிப்பு முடித்தவுடன் எனக்கு எதுல சேர்றதுன்னு தெரியல, நீங்களே ஒரு நல்ல பிரிவா தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னா தேர்ந்தெடுத்து கொடுத்தோம், படித்தான், வெற்றி பெற்றான். இப்ப ரெண்டுமே பரவாயில்ல. ஆனால் அதுல கொடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பேருக்கு எதில் சேர்வது என்று தெரியாவிட்டாலும் இதில் தான் சேர்வேன் என்று பிடிவாதம் பிடிப்பார்கள். ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, அதை சொன்னா இன்னும் அழகா புரியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊர்ல வெள்ளம் வந்துருச்சு. வெள்ளம் வந்தோடனே அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மனிதருக்கு அசைக்க முடியாத கடவுள் நம்பிக்கை. அது சரியா தப்பாங்கிறது வேற விஷயம். ஆனா வெள்ளம் வந்ததுனால அவர் வீட்டினுடைய மாடியில் ஏறி நிற்கிறார். அப்ப அந்த பக்கமா ஒரு படகு வருது, நீங்க வாங்க தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, என்னை கடவுள் காப்பாத்துவார். அப்போ அடுத்தது ஒரு படகு வருது, அவங்களும் கூப்பிடுறாங்க, வாங்க வெள்ளம் அதிகமா வந்துருச்சு, நீங்க மூழ்கிடுவீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, என்னை கடவுள் காப்பாத்துவார். மூன்றாவது ஒரு படகு வருது, இவங்களுக்கு வந்து கழுத்து வரையும் தண்ணி வந்துருச்சு. அப்பமும் வேண்டாம், என்னால முடியாது, என்னை கடவுள் காப்பாத்துவார்ன்றார். அவர் மூழ்கி போய்விட்டார். இறுதி வரை மற்றவர்கள் பேச்சையும் அவர் கேட்கவில்லை, சுயமாகவும் சரியான முடிவு எடுக்கவில்லை. அப்போ அவரு மேல் உலகத்துக்கு போய் கடவுள்கிட்ட முறையிட்டாராம், நான் உங்க மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருந்தேன், கடைசியில நீங்க என்னை கை விட்டுட்டீங்க. அப்போ கடவுள் சொன்னாராம், அட அறிவில்லாதவனே, நான் வந்து மூணு படகு அனுப்புனேன், அதையும் நீ கை விட்டுட்ட, சுயமாகவும் நீ யோசிக்கல, சொன்னதையும் கேட்கல, அதனால்தான் நீ இங்க வந்து நிக்கிறேன்னு சொன்னாராம். இது எதுக்காக இந்த கதையை சொல்றேன்னா, ஒன்று சுயமாக சரியாக சிந்திக்க வேண்டும், இல்லை என்றால் நல்ல அறிவுள்ளவர்கள் சொல்வதையாவது கேட்க வேண்டும். இது இல்லாவிட்டால் இது இறுதி வரை கொல்லும் கொடிய மனநோயாக இருக்கும் என்று சொல்லி வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் பூ அளவும் ஓர் நோய் அப்படிங்கிறார். அதாவது ஏவவும் செய்கலான், மற்றவங்க சொல்றதையும் செய்யாமல் இருப்பவன், தான் தேரான் தானாவும் சரியாக முடிவெடுக்க தெரியாதவன், அவ்வுயிர் பூ அளவும் ஓர் நோய். அந்த நோயானது இந்த மாதிரி முடிவெடுக்க தெரியாத அறிவின்மை இருக்கக்கூடிய அந்த நோயானது இறுதி வரை நீங்காத நோயாக மாறிவிடும் அப்படிங்கிறார். ஆகவே நண்பர்களே, ஒன்று சுயமாக சரியாக சிந்திக்க தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் நமக்கு தெரியவில்லை என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் மற்றவர்கள் சொல்வதையாவது கேட்க வேண்டும். இதுதான் இந்த உலகத்தில் சிறந்த வாழ்க்கைக்கு வழிகாட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.